அனைவருக்கும் வணக்கம், ஆனந்தம். வார rasi palan நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை, குரோதி வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை, இந்த ஏழு நாட்கள் நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். இந்த வாரம் சந்திராஷ்டமம் யார் யாருக்கு? இந்த சந்திரத்துல சந்திரன் வந்து அஷ்டமத்தில் வரும் பொழுது யார் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல ஒரு முன்னோட்டம் பார்த்துட்டு உள்ள போயிடலாம். ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி, பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏப்ரல் எட்டு பங்குனி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் ஒன்பது பங்குனி இருபத்தி ஆறு புதன்கிழமை உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் பத்து பங்குனி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் பதினொன்னு பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் பனிரெண்டு பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கவனமாக இருத்தல் வேண்டும். ஏப்ரல் பதிமூன்று பங்குனி முப்பது ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். என்னங்க கவனம்? ஒண்ணும் இல்லைங்க. சந்திரன் எட்டுல வர்றதுனால அன்றைய தினத்துல ரொம்ப பயணங்கள் செய்வதை குறைத்துக்குங்க. ஒப்பந்தங்கள் போடுவதில் நம்ம கவனமா இருங்க. யாராவது உங்களுக்கு ஆசை வார்த்தைகள் கூறினாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. ஏன்னா நாம சில விஷயங்களை யோசிக்க முடியாத கட்டத்துல இருப்போம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். சந்திராஷ்டமத்தை கண்டு ரொம்ப பயப்பட வேண்டாம். நமக்கு சாதகமாக மாத்திக்கிறதுக்கு ஒரு நல்ல வழிதான் சந்திராஷ்டமம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்து இந்த வாரத்தை பொறுத்தவரை எந்தெந்த ராசிகள் கவனமாக இருத்தல் வேண்டும்? தனுர் ராசி மிக கவனமாக இருத்தல் வேண்டும். மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி, இந்த நான்கு ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் மிக கவனமாக இருத்தல் ரொம்ப விசேஷம். ஒன்றும் இல்லைங்க, பயப்படாதீங்க, தெய்வ அருள் இருக்கு. உங்க என்னைக்கு சந்திராஷ்டமம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த தினத்துல ஒரு சிவாலயத்திலேயோ ஒரு விஷ்ணு ஆலயத்திலேயோ போய் உங்களுடைய பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, இல்லை ஒரு சுவாமிக்கு ஒரு தீபம் போடுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவ்வளவுதான். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது முக்கிய நிகழ்வுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை பிரதோஷம். பிரதோஷம் அன்னைக்கு வளர்பிறை பிரதோஷம். அன்றைய தினத்துல பிரதோஷ விரதம் இருங்க. நிச்சயமா நமக்கு வாழ்க்கையில எது நமக்கு அதிகமா கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அடுத்தது பங்குனி உத்திரம், ஏப்ரல் பதினொன்னு, பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம். தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு அன்றைய தினத்துல நீங்க அபிஷேகம் பண்ணலாம். முருகபெருமானுக்கு அன்றைய தினத்துல அபிஷேகம் பண்ணலாம். ஏதாவது பிரார்த்தனை பண்ணுங்க பங்குனி உத்திரத்தன்னைக்கு. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில உயர பறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், நல்லது நடக்கும். பௌர்ணமி, பங்குனி மாத பௌர்ணமி ஏப்ரல் பன்னெண்டு, பங்குனி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை பௌர்ணமி. கிரிவலம் போறது, பௌர்ணமி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்சதுன்னா உங்க வீட்டுல லலிதா சகஸ்ரநாமம் யூடியூப்ல ஓட விடுங்க. அபிராமி அந்தாதி யூடியூப்ல ஓட விடுங்க. கண்டிப்பா முடிஞ்சா வீட்டுல லலிதா சகஸ்ரநாமமும் அபிராமி அந்தாதியும் வீட்டுல பாராயணம் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். வாய்ப்பு கிடைச்சா ஒரு அஞ்சு முகம் குத்து விளக்கு ஏத்தி நல்ல ஒரு கல்கண்டு பாயசம், பயத்தம்பருப்பு பாயசம் ஒண்ணு வச்சு சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணி இந்த அபிராமி அந்தாதி வாசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா அமாவாசைகளும் விலகும், பௌர்ணமி கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வாரம் பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நாம பார்க்கலாம். mesham, மேஷ ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் கடக வீட்டிலே இருக்கிறார். கடக வீட்டிலே செவ்வாய் இருக்கும் பொழுது மனசுல கொஞ்சம் பயமும் சந்தேகமும் இந்த வாரத்தில் குடிகொள்ளும். கடக வீட்டத்திலே தொடர்றார், அதனால பயம் சந்தேகம், இதை செய்யலாமா வேண்டாமா, நமக்குள்ள இருக்கிற அந்த பயத்தை வெளியே காட்டிக்கவும் முடியாது. ஏன்னா பயத்தை வெளியில காட்டினோம்னா மேஷத்துக்கு அழகு இல்லை இல்லையா? அதனால பயம் இல்லாம இருக்கிறது தான் மேஷத்துக்கு அழகு. ஆனா பயம் இருக்குமே, சந்தேகம் இருக்குமே, இப்ப என்ன பண்றது? இந்த வாரத்துல முருகனை அதிகமாக வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது இந்த வாரத்துல பயம் சந்தேகம் குறையும், நல்ல தீர்வு எடுக்க முடியும். இன்னும் ஓப்பனா சொல்லும் போது இந்த வாரத்துல சில விஷயங்களை செய்ய வேண்டாம், கிடப்புல போடுங்க, பா பிறகு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணலாம். ஸ்கின் ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்துல ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் mesham கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமா வெயில் அலையிறத கொஞ்சம் குறைச்சிக்குங்க, உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட். வேர்வையை ரொம்ப அதிகமாக உடம்புல பா படாம பார்த்துக்குங்க. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை.
சின்னதா ஒரு மருத்துவ செக்கப்போ இல்ல ஒரு மருத்துவரை போய் பார்க்க வேண்டிய கட்டாயமோ மேஷத்துக்கு ஏற்படும். இந்த வாரம் முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி. ரிஷபத்தை பொறுத்தவரை ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். குருவுடைய வீட்டிலே உச்சம் பெற்று இருக்கிறார். பண தேவைகள் பூர்த்தியாகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டும். சுப காரியங்கள்ல கலந்துக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு ஏற்படும். கஜானா கொஞ்சம் காலியாகும், பணம் கொஞ்சம் செலவாகும். சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காக சில செலவு, கொஞ்சம் நம்ம பெருமையும் நம்மளுடைய அன்பையும் வெளிப்படுத்துவதற்காக சில பேருக்கு கிஃப்ட் வாங்கி தர வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அன்பை வெளிப்படுத்துவதற்காக சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டியதாக இருக்கும். அதனால இது ஒரு அழகான வாரம்தான். ரிஷபத்திற்கு தன்னுடைய அன்பை, அழகை, கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம், குடும்பத்தாருக்குள்ள நல்ல நெருக்கம், உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பாலம், இதெல்லாம் நல்லா அமைய போகுது. ரிஷபத்தை பொறுத்தவரை கவலை வேண்டாம். சுக்கிரன் ராசிநாதன் குருவா குருவுடைய வீட்டுல உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நேரத்துல ஒன்னே ஒண்ணு பயன்படுத்திங்க. ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் பயன்படுத்திங்க, உடனே சக்சஸ் ஆகும். பெரிய ஆசையை விட சின்ன ஆசை, சின்ன சின்ன ஆசை அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அது மாதிரி ஆசைகளை பயன்படுத்திங்க. அது முக்கியமா பார்த்தீங்கன்னா இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும், தெய்வீக சிந்தனைகள் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரகாசமா இருக்கிறதுக்கு குரு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். மிதுன ராசி. இந்த ராசிநாதனை பொறுத்தவரை கும்பத்திலே இருக்கிறார். கும்பத்திலே இருக்கக்கூடிய ராசிநாதன் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் வியாழக்கிழமை மத்தியானம் வரைக்கும் கும்பத்துல இருக்கார். வியாழக்கிழமைக்கு பிறகு இந்த ராசிநாதன் என்ன பண்றாருன்னா மீனராசிக்கு இடம் பெறுகிறார். சோ வியாழக்கிழமைக்கு பிறகு ஒரு உங்க நீங்க ஏதாவது ஒரு முக்கிய முடிவுகள்லாம் எடுக்காதீங்க, டிலே பண்ணிடுங்க. வியாழக்கிழமை மத்தியானத்துக்குள்ள முக்கிய முடிவுகள்லாம் எடுத்துருங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, யாருக்கிட்டையும் நம்ம யோசிக்க கூடாது, கேட்கக்கூடாது அப்படிலாம் நினைச்சு வச்சிருப்போம் இல்லையா, அதையெல்லாம் வியாழக்கிழமைக்குள்ளே முடிச்சு வச்சிருங்க. இல்லைன்னா வியாழக்கிழமைக்கு பிறகு இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்கிற மாதிரி வரும். இன்னொருத்தவங்க இல்லாம நம்மளால எதுவும் பண்ண முடியாது. எந்த ரகசியத்தை காப்பாற்றணும்னு நினைச்சோமோ அதை அவங்கள்ட்ட போய் சொல்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் இடைஞ்சல் தான். வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு கொஞ்சம் பார்த்துக்குங்க. ராசிநாதன் உங்களுக்கு மீன வீட்டுல இருக்கிறார். அதனால இந்த மீன வீட்டுல இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா தைரியத்தை வர வச்சுக்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷன், எதுவுமே ஒரு பிளான் பண்ணும்போது மைனஸா யோசிச்சிடாதீங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுதான், ஐயோ என்ன பண்ண போறோம்னு தெரியலையே, இவர்கிட்ட முதல்ல உதவி கேட்டுருவோம், அது வேண்டவே வேண்டாம், இதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கு அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்க. வியாபாரத்துல வியாழக்கிழமைக்குள்ள கணிசமான லாபத்தை பெற முடியும். சில யுக்திகளை கையாள முடியும். வியாழக்கிழமைக்கு பிறகு இன்னொருத்தவங்க பேச்சை கேட்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அது நல்லதும் கூடதான், அது ஒண்ணும் கெட்டது இல்லை. என்ன ஒண்ணு, வியாழக்கிழமைக்கு பிறகு இந்த வாரத்துல சில பேச்சை கேட்கும்போது ரிப்ளை பண்ண வேண்டாம், கொஞ்சம் காது கேட்காத மாதிரி இருந்துக்கிறது ரொம்ப பெஸ்ட். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் கிளியர் ஆகும். நரம்பு கால் வலி ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. அதனால வெந்நீர் நல்லா போட்டு ஒத்தடம் கொடுங்க காலுக்கு, ரொம்ப சிறப்பு. வேர்த்து விடும், நிறைய வேர்த்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பு டவல் நல்லா வச்சுங்க, அப்பப்ப தொடச்சிக்கிட்டே இருங்க, கர்ச்சீஃப் அது மாதிரிலாம் நீர் கொள்வதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன். கெடுதல்கள் எதுவும் கிடையாது, கெண்டங்கள்லாம் இல்லை, நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். ஆனா இன்னொருத்தவங்களை நாம கொஞ்சம் ஹெல்ப் கேட்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது மிதுனத்திற்கு. ஹனுமான் வழிபாடு செய்யுங்க, ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, mithunam சிறப்பாக இருப்பீங்க. கடக ராசி, இந்த ராசியை பொறுத்தவரை ராசிக்கு உரியவர் உங்களுடைய கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா சரியா ஒரு காலகட்டத்தையே நோக்கி போறார், உங்ககிட்டே தான் நெருங்கி வர்றார், உங்களை விட்டு வெளியில வர்றார். அப்ப என்னன்னா இந்த ராசிநாதன் உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கிறார். சில பேரை இப்போ வம்புக்கு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். எதுவும் வம்பு இழுக்காதீங்க. யாராவது போட்டு நீங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, உரண்டை இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வம்பு இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய இமேஜ் கெத்த காட்டணும்னு ஆசைப்படுவீங்க. சூடு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படும். அச்சரம் போடுறதுன்னு சொல்லுவாங்க, நாக்குல அச்சரம் போடுறது, உடம்புல ஏதாவது கொப்பளங்கள் ஏற்படுவது, இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. அதனால உடல் சூடு தணிக்கிறதுக்கு இளநீர் நிறைய குடிங்க கடகராசி. பெண்களாக இருந்தா வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் பாத். ஆண்களா இருந்தா புதன்கிழமை சனிக்கிழமையில ஆயில் பாத் பண்ணுங்க அவசியம். சூடு சம் வயிறு ப்ராப்ளம் ஏற்படும், வயிறு வலி, ஸ்டொமக் பெயின் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் போர் அடிக்கும், பிடிக்கல அப்படிங்கிற திங்கிங் ஏற்படும். ஸோ கடகத்திற்கு போர் அடிக்கக்கூடிய வாரமா இருக்கு. ஏதாவது உங்களை நீங்க என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ள நீங்களே புகுத்திக்கிங்க, அப்பதான் நல்லது. முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிங்க, நாளைக்கு இதை செய்யணும், நாளைக்கு இதை செய்யணும்னு அதை பத்தி ஒரு கனவு கண்டுகிட்டே இருங்க. உங்களுக்கு தான் கனவு காண்றது ரொம்ப பிடிக்குமே. அது மாதிரிலாம் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணாம என்கரேஜ் நீங்க பண்ணிக்கிங்க, அதான் பெஸ்ட். நிறைய ஃபுட் ஐட்டம்லாம், புது புது ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிட்றதுக்கு தோணும், நிறைய பர்ச்சேசிங் பண்றதுக்கு ஆசை வரும். ஆனா பண்ண மாட்டீங்க, அடுத்த வாரம் தான் பண்ண போறீங்க. இந்த வாரம் எல்லாம் ஆசை வரும். ஸோ பெஸ்ட்டு வாரம் தான். ஆனா இந்த வாரத்துல என்ன, கொஞ்சம் உடல் நலங்கள்ல கூடுதல் கவனம் கடகராசி செலுத்த வேண்டும். இந்த வாரம் முழுமையாக வெற்றி பெற விநாயகரை வழிபாடு செய்யுங்க. சிம்மராசி, சிம்மத்தை பொறுத்தவரை ராசிக்கு உரியவர் சூரிய பகவான் உங்கள் ராசியில், அதாவது மீன ராசியிலே இருக்கிறார். மீன ராசியில அது சும்மா இல்லை, சுக்கிரன், சனி, ராகு இவங்களெல்லாம் இருக்கார். கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும் இந்த வாரத்துல சிம்மத்துக்கு, கொஞ்சம் நெருக்கடி இருக்கும், வாயை பார்த்து பேச வேண்டியதா இருக்கேன்னு இருக்கும். ஆமா, சிரிச்சிக்குங்க, நிறைய ஸ்மைல் பண்ணுங்க. யாராவது உங்களை பத்தி பேசினா ஸ்மைல் பண்ணுங்க. கோபமா பேசினா கூட ஏ நல்லா டைம் வரும்டா எனக்கு அப்படின்னு நினைச்சு ஸ்மைல் பண்ணிக்கிங்க. வார்த்தைகளை மட்டும் விட்டுடாதீங்க. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற ஒரு நல்ல மாற்றத்தை விரைவில் இறைவன் கொடுக்க போறான். அதுக்கான ஸ்கெட்ச் இந்த உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டு கண்டிப்பா போடும். நீங்க சாதாரண ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தா கூட உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் என்ன பண்ணும், ஒரு அடுத்த கட்ட விஷயத்தை பத்தி யோசிக்க வரும். நிறைய யோசனைகள் வரும், தடம் புரண்டு வரும். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். இந்த ராசிநாதன் உங்களுக்கு இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா உச்சம் பெற போறார். இந்த வாரத்தோட முடிவுல நெக்ஸ்ட் வீக்ல உச்சம் பெற்றுவார். சோ ஒரு நல்ல எதிர்காலத்தை உங்களை பத்தி உயர்வான கருத்துக்களை பேசுவதற்கான காலம் கனிந்து வருகிறது. அதனால வீட்டுல இருக்கிற குழப்பங்கள், அலுவலகத்தில் இருக்கிற குழப்பங்கள் அதெல்லாம் இந்த வாரத்துல ஒன்றும் பெரிய அளவுல செவிக்கு கொண்டு போயிடாதீங்க. அந்த குழப்பமெல்லாம் அப்படியே அழகா என்ன சொல்லுவாங்க, பனி போல விலகிடும். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாக இருப்பது மிக அழகு. குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்தவரை பலம் பொருந்திய ராசி. ராசியிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தற்போது கேது இருக்கிறார். இந்த கேது பகவான் உங்க ராசியை விட்டு போக போறார் அடுத்த வாரத்துல, இன்னும் ரெண்டு மூணு வாரத்துல போறார். சோ போகும்போது அதுக்குள்ள அவர் என்ன பண்றார், உங்களை பத்தி ரியலைஸ், அதாவது உங்களை பத்தி ஒரு சிந்திக்க வைக்கிறார். நான் யார் அப்படின்னு. ரமண மகரிஷிக்கு எப்படி அந்த எண்ணம் வந்ததோ அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு இப்ப அந்த எண்ணம் வரக்கூடிய காலம் இந்த வாரத்துல அது நடக்கும். நாம இன்னும் என்ன டெவலப் பண்ணலாம், இன்னும் எப்படி இருக்கலாம், இந்த உலகத்துல நான் என்னை தெரிய வைக்கணும்னா என்ன செய்யணும், இதுவரைக்கும் யோசிக்காத விஷயத்தெல்லாம் கன்னிராசி இந்த வாரத்தில் யோசிக்க போறீங்க. என்ன பிசினஸ் பண்ணாலும் எங்க வேலை பார்த்தாலும் உங்களை நிலைநிறுத்திக்கணும், அதுக்கு என்ன நான் வந்து ட்ராக்ல போகணுங்கிறத புது பிளான் போட போறீங்க. அதுக்கு உங்களுக்கு கேது ஹெல்ப் பண்றார். இதுக்கு சப்போர்ட்டா புதன் வரார். இந்த புதன் என்ன பண்றாருன்னா உங்க ராசிக்கு சரியா ஏழாவது வீட்டுக்கு வர்றார். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, உங்க இல்லறத்துல உள்ளவர்கள்ட்ட சகஜமா பேசுங்க. இல்லற வாழ்க்கையில உள்ளவர்கள், ஆபீஸ் ஸ்டாஃப், ஆபீஸ்ல மேலாளர்கள் கொஞ்சம் சகஜமா பேசுங்க. உங்க புத்திசாலித்தனத்துக்கு அவர்கள் இப்ப அறிவுரை சொல்லுவாங்க, கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி கேட்டுக்குங்க. சில பேர் உங்களுக்கு இப்ப இந்த வாட்டி அறிவுரை எல்லாம் சொல்லுவாங்க இந்த வாரத்துல. அது வாரத்துல வியாழக்கிழமைக்கு பிறகு வீக்கெண்டுல கண்டிப்பா அறிவுரை சொல்லுவாங்க. பைக்ல போகும்போது கூட நீங்க வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்லிப் ஆனா கூட பயப்படாதீங்க. உடனே ஒருத்தன் அறிவுரை சொல்லுவான், ஏன்பா இப்படி போப்பா அப்படின்னுவான். பார்க்கிங்ல இப்படி போட்டோம்னா ஏன்பா இப்படி பார்க்கிங் போடுப்பா அப்படின்னுவான். நீங்க பெண் குழந்தையாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட நீங்க சாதாரண ஒரு சந்தோஷமா திரைப்படத்துக்கு போனா கூட ஏமா இப்படி நீ ஏமா கை தட்டுறீங்க நமக்கு அறிவுரை திரைப்படம்னா கைத்தட்டி தான் பார்க்கணும். ஏமா கைத்தட்டுன்னு பக்கத்துல உள்ளவங்க கேட்பாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு அறிவுரை, இப்படி இருங்க அப்படின்னு. நம்ம ஹாப்பியை கொஞ்சம் கெடுக்கிறதுக்கு சில பிளான்லாம் பண்ணுவாங்க. காதுலெல்லாம் ஒன்றும் கேட்டுக்காதீங்க, பெரிய அளவில் யோசிக்காதீங்க. ஸோ அதனால சில பேர் அறிவுரை சொல்றது நல்லது தானே, மைண்ட்ல ஏத்திப்போம். அது தேவைப்படும் போது யோசிச்சுக்கலாம். அந்த நேரத்தில் குழம்பிக்க வேணாம், டென்ஷன் ஆக வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. வீட்டை விட்டு வெளியில கிளம்பும் போது சுதர்சன மந்திரத்தை சொல்லிட்டு போங்க, ரொம்ப சிறப்பா இருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள். துளாராசி. துளாராசியை பொறுத்தவரை ராசிக்கு உரியவர் பிரம்மாண்டமா உச்சம் பெற்று சனியோடு தொடர்பு வந்துட்டா இருப்போம். உங்களுக்கு தான் உங்க காட்டுல மழை. ஆமா, இப்ப என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ் கிடைக்கும். ஒன்னே ஒண்ணு, தம்பட்டை அடிக்கக்கூடாது. நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு உடம்புல ஒண்ணும் இல்லை, மனசுல ஒண்ணும் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, பணம் இருக்கு, நிறைய இருக்கேன், நிம்மதியா இருக்கேன், எதுவுமே சொல்லாதீங்க. உங்களுக்குள்ள என்ன சந்தோஷம் வந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கிங்க. ஆமா, அதுதான் நீடிக்கும். ஏன்னா சுக்கிரன் சனி கூட்டணி பல வில்லங்கத்தெல்லாம் உங்களுக்கு மாத்தி கொடுக்க போறார். லம்பா ஏதாவது ஒரு அமௌண்ட் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பணத்தை பத்தி மைண்டு வேலை செய்யும். யாருக்கிட்ட கடன் வாங்கலாம்? நம்ம பண்ண சுக்கிர சுக்கிரன் உச்சமே பட்டாலும் வந்து துளாராசிக்கு என்ன கடன் இல்லாம வாழ முடியும்? கிடையாது. இப்போ ஒரு கடனை பத்தி யோசிப்பீங்க, புது கடன். எல்லாம் இப்போ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா புது கார் வாங்குவாங்க, புதுசா வீடு கட்டுவாங்க. துளாராசிக்காரங்க மட்டும்தான் அடிக்கடி புது கடன் வாங்குவாங்க. ஸோ அப்ப அந்த கடன் வாங்குறதுக்கு பிளான் வரும். ஆனா நல்லா ஸ்கெட்ச் போட்டு ஜெயிச்சிருவீங்க, கடன்ல அடைச்சிருவீங்க, பயப்படாதீங்க. கௌரவம் தான் உங்களுக்கு முக்கியம், அதுக்குள்ள நீங்க கீழே விழுந்துட மாட்டீங்க. அதனால கடனை பத்தி நல்ல தெளிவா பிளான் போடுங்க. கண்டிப்பா பேங்க் லோன் கிடைக்கும். வட்டிக்கு வாங்குற மாதிரி யோசிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏன்னா அடுத்த ஒரு சில ஃபங்க்ஷன்லாம் பண்ற மாதிரி, இல்லை உங்க தன்மையை திறமையை வெளிக்காட்டுற மாதிரி இடம் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் பிளான் போடணும்ல. இப்ப இந்த வாரம் அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான். ஹாப்பியான வாரம், ஒன்றும் குறை இல்லை. இந்த வாரத்துல இன்னும் அதிகமாக வெற்றிகள் பெற மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பெருமாளை சேவிங்க. பெருமாளே மகாலட்சுமி உன்னுடைய நீங்க இருதயத்துல வச்சிருக்கிற அந்த அம்மாவை கொஞ்சோண்டு நம்ம பார்த்து பணம் டைட்லாம் இருக்கு, கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுருப்பா அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பா கிளியர் பண்ணி விட்டுருவார், நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சகத்தை பொறுத்தவரை விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. அதுல வந்து செவ்வாய் நீசமான இடத்துல போய் உட்காந்துருக்காரு. ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க, சீக்கிரட்டா சில விஷயத்த மெயின்டைன் பண்ணுங்க விருச்சக ராசிக்காரர்கள். நீங்க உங்க கோபம், உங்க வன்மம் இதெல்லாம் இப்ப வெளிக்காட்ட வேண்டியது நேரம். கொஞ்சம் கூட வெளிக்காட்டக்கூடாது, நல்லா தெரிஞ்சுங்க. இதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீசத்துல இருக்கார் செவ்வாய். இந்த பக்கத்துல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்கார். ஒன்பதாவது வீடுனா பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்? மாமன் குடும்பம். மாமன் குடும்பத்துல ஏதாவது ஃபங்க்ஷன் வரும். நம்ம இல்லைன்னா வந்து குடும்ப மாமன் குடும்பத்தை போய் நம்ம கண்டுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஹெல்ப் பேச வேண்டியது, ஒரு அன்பை பரிமாற வேண்டியது. இல்லைன்னா மாமன் குடும்பத்தினால நமக்கு பிரச்சனை வரும். அதனால மாமன் குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாமன் வகை நல்லா தெரிஞ்சுங்க விருச்சிக ராசி. அடுத்தது ஒன்பதாவது விட செவ்வாய். நமக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கும், அதை உடைக்கிற மாதிரி சில பிளான் நடக்கும் இந்த வாரத்துல. அது என்னங்க உடைக்கிற மாதிரி அப்படின்னா, ரொம்ப முக்கியமா சொல்லும் போது நம்ம முகத்துல அந்த கோபத்தை காட்டிடுவோம். அதனால பா வார்த்தைகளை பிடிக்கலன்னா அந்த இடத்த விட்டு நவுந்துருங்க. விருச்சிகம் ரொம்ப அப்படிதான் இருந்து ஆகணும். சித்தர்கள் போல இருங்க. சித்தர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய முகத்துல அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்கிற வெளியில காட்ட மாட்டாங்க. அதுதான் இப்போ விருச்சகம் இந்த வாரம் முழுமையா இருந்தாகணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல வந்து ஃபுல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. ஒரு பயம் ஒண்ணு இருக்கும் பிசினஸ் ரீதியா, வேலை ரீதியா. அது ஒண்ணும் பெரிய அளவுலாம் மைண்டுக்கு ஏத்தாதீங்க, மண்டைக்கு கொண்டு போகாதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஜுஜுபி ஈஸியா போயிடும். எவ்வளவுதோ பயத்தெல்லாம் பார்த்து வெளியில வந்துட்டீங்க. அதனால பயத்தை கொண்டு மனசுல ஏத்தாதீங்க. டிவி பாருங்க, கிரிக்கெட் பாருங்க, ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க, மியூசிக்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுங்க. ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு இருந்து பாருங்க இந்த வாரம். அவ்வளவுதான், மத்தவங்களை பத்தி சிந்திக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு பரிகாரமே. நல்லது நடக்கும். சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரை ராசிக்கு அதிபதி சுக்கிரனுடைய வீட்டுல தொடர்றார். அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது வீட்டுல இருக்கிறார், சிக்ஸ்த் பிளேஸ். இப்ப குரு போய் ஆறுல போய் உட்கார்ந்துருக்கார். இப்போ உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த ஞாபக மறதி விலகும். ஆமா, ஏழுக்கு போக போறார். ஏன்னா போகும்போது அவர் இப்பயே ஆரம்பிச்சுட்டார். செவன்த் பிளேஸுக்குள்ள போகும்போதே ஞாபக மறதி விலகும் ஃபர்ஸ்ட், அதுதான். அடுத்தது காதல் கை கூடும். மனசுக்கு பிடிச்ச விஷயம்லாம் அப்படி என்ன சொல்லுவாங்க, அந்த ஊட்டி கொடைக்கானல்ல மேல ஒரு பனி ஒண்ணு போகுமே, அது மாதிரி அழகா போகும். அதனால ஒரு நல்ல டைம், குட் வைப்ரேஷன். அதனால நல்ல சிந்தனைகள் அதிகமா பண்ணுங்க. தாமரை பூ கொண்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. தாமரை பூ கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். முருகன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுல ஜெயிக்காம விட மாட்டார். அதனால தனுசு ராசிக்காரர்களை இந்த வாரத்துல ஜெயிக்கிறதுக்கு நல்ல பிளான உங்க குருமார்களே போட்டு தருவாங்க. குரு கிட்ட நல்லா சின்சியரா இருங்க. நல்லா வந்து பெரிய அதிகாரிகள், பெரிய மனுஷங்களோட சப்போர்ட் கிடைக்கும். நல்ல டைமிங் இது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்பமான நேரம், அவ்வளவுதான். குரு வழிபாடு பண்ணுங்க, முருகனுக்கு தாமரைப்பூ அர்ச்சனை பண்ணுங்க, நல்லது நடக்கும். மகர ராசி. மகரத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஆட்சிநாதர். ஆட்சிக்குரிய சனி பகவான் இவ்வளவு நாள் நம்மளை கொஞ்சம் சிரமப்படுத்தினார். சொந்த வீடாக இருந்தாலும் வச்சு செஞ்சார், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த வாரம் தான் நம்மளை விட்டு போயிருக்கார். கொஞ்சம் ஹாப்பி தான் இருந்தாலும் நம்ம சும்மா இருக்க மாட்டோம். நிறைய இரவு பயணங்கள் நம்ம மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம், இரவுல ரொம்ப கண்ணு முழிக்க வேண்டிய கட்டாயம், இரவுல சாப்பிட வேண்டிய கட்டாயம். இப்ப இரவுல சாப்பிட்டு தான் ஆகணும், அது கிடையாது. நள்ளிரவு இதெல்லாம் மகர ராசி இப்ப ஹேண்டில் பண்ண வேண்டிய டைம் வருது. சோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உடல் உபாதைகளை நீங்களே இழுத்து விட்டுக்காதீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பெயின், வயிற்றுல வந்து அல்சர் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாடு அன்டைம்ல கொண்டு போகாதீங்க. நீட்டா டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்துல நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி விலகி இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வாய்ப்புகளை நம்ம தவிர்க்க கூடாது. எனக்கு வயிற்று வலிக்குது, வாயை வலிக்குது, எனக்கு கண்ணை வலிக்குது, தலையை வலிக்குதுன்னு ஒரு சான்ஸை விட்டுறக்கூடாது. சான்ஸ் கண்ணா அப்படின்னா நாளை பாய்ப்போம், பிடிச்சி அடிங்க, அதான் நல்ல நேரம். வாழ்த்துக்கள். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் சிவனை வழிபாடு பண்ணுவது சிறப்பு உண்டாகும். சின்னதா ஒரு ருத்ராட்சம் வீட்டுல ஒரு முக ருத்ராட்சம் ஒண்ணு வாங்கி வச்சு, சிவனுடைய சின்ன ஒரு விக்கிரகம் ஒண்ணு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்க. ருத்ராட்சத்தை போட்டுக்க சொல்லல, ருத்ராட்சத்தையும் சிவனையும் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு உண்டாகும். கும்பராசி, கும்பத்தை பொறுத்தவரை காலக்கடவுள் சனி பகவான் உங்க ராசியை விட்டு விலகிட்டார். இந்த வாரத்துல விலகின சனியோடு இந்த வா இந்த வாரம் ஆரம்பமாயிருக்கு. சோ இந்த வாரத்துல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புது பயணங்கள் மேற்கொள்வீர்கள். வீட்டை பத்தி கொஞ்சம் கவலை வரும். சும்மா சின்ன சின்ன பொருட்களை பத்தி கவலை வரும். பேஸ்ட் வாங்கணும், பிரஷ் வாங்கணும், சோப்பு வாங்கணும். ஒரு அதாவது பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் உங்கள்கிட்ட இல்லாத விஷயங்களை இன்னைக்குதான் தெரிய வரும். இதெல்லாம் என்கிட்ட இல்லையா அப்படின்னு, என்னடா இதெல்லாம் மறந்து போயிட்டேனே அப்படின்னு. சில வீட்டுல பெண்கள் பாத்தீங்கன்னா அடுப்படையில போய் சமைக்கும் போது அன்னைக்கு பருப்பு இல்லைன்னு தெரிய போகுது, புளி இல்லைன்னு தெரிய போகுது. செம டென்ஷன் ஆக போறீங்க இந்த வாரத்துல கும்பராசிக்காரவங்க. ஏற்கனவே உங்களுக்கு பல டென்ஷன் ஆகும், வந்து கால நேரம் டென்ஷன் ஆகும் இந்த வாரத்துல. அதனால நைட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. காலையில பைப்பை திறக்கும் போது தண்ணி வரலைன்னா கோவம் வந்துடும், பைப்பு உடஞ்சிருச்சுன்னா கோவம் வந்துடும். ஸோ அதனால வந்து நைட்டே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. வீடு சம்பந்தமாகவும் நித்திய கடமைகள் நம்ம இது வந்து இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு டூ வீலர்ல பெட்ரோலு, கார்ல பெட்ரோலு, இது மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்த விட்டுடுவோம், அதை பத்தி கண்டுக்காம இருந்திருப்போம், அது நமக்கு மண்டை குடைச்சல் ஏற்படுத்தும். டஸ்ட் அலர்ஜி ஏற்படும். கும்பராசிக்கு கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இடத்தை விட்டு வெளியில போனாலும் சூரியனோடே பிரவேசம் செய்கிறார். அதனால கொஞ்சம் புகழுக்காகவும் தற்ப நம்ம வாயை பொத்தின்னு இருக்கிறது நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இல்லைன்னா தேவையில்லாம இன்னொருத்தன் உரண்டை இழுத்து நம்மளை தெருவில் இழுத்து விடுவான்னு சொல்லுவான். அதனால நம்ம பக்கத்துல சூரியன் இருக்கார், செம்முனேன்னு இருங்க. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு வாரத்துல போயிடுறார், அதுக்கப்புறம் நீங்க ராஜ்யம்தான். அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கம்முன்னு இருங்க, ஜம்முன்னு இருக்கலாம் நீங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை ஈஸ்வரன் பட்டம் பெற்ற சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால சிவனை வழிபாடு பண்ணுவது நல்லது. மீனராசி, மீனத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் இருக்குங்க இந்த வாரத்துல. ஆமா, வியாழக்கிழமை அன்னைக்கு மத்தியானத்திலிருந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நாலு நாளும் நல்லா பயன்படுத்திங்க.
ஏதோ தைரியமா முடிவெடுங்க. சில பேரை சந்திக்கணுமா, சில பேர்கிட்ட பேசணுமா, ஏதாவது மனசுல பட்டதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, சார் என் லவ்வை நான் நான் வந்து இது வரைக்கும் என்ன ப்ரொப்போஸா அது பண்ணணுங்க அப்படின்னா பண்ணுங்க, தைரியமா பார்த்துப்போம். அதாவது மனசுல பட்டதை சொல்லுங்க சார். இந்த வாரம் தான் பெஸ்ட் டைம். அஞ்சு கிரகம் உங்க இடத்துல உட்காருது. அஞ்சு கிரகத்தை பத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை பத்தி நான் வீடியோவே கொடுத்துருக்கிறேன், பார்க்கலாம். நீங்க இந்த அஞ்சு கிரகங்கள், இந்த வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த நாலு நாள் நீங்க என்ன எடுத்தாலும் டாப் டைம். ஆனா வியாழக்கிழமை மத்தியானம் வரைக்கும் பெரிய முடிவு எடுக்காதீங்க, பிளான் போடுங்க. அவசியமா பார்த்தீங்கன்னா உடம்ப பார்த்துக்குங்க. அஞ்சு வா அஞ்சு கிரகம் ஒண்ணு சேர்றதுல ஒரு லாபம் இருக்கிறது. முடிவை நீங்க எடுத்தா லாபம் கிடைக்கும். வியாபாரம், தொழில் சம்பந்தமான விஷயம், விவசாயம், இடம் வாங்குறது, கட்சி சம்பந்தமான விஷயங்கள், அரசியல், சின்ன சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் விருத்தி, தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் மீனத்துக்கு சிறப்பான டைம். அந்த அதே நேரத்துல இந்த வியாழக்கிழமைக்குள்ள பெரிய விதமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். இந்த வாரம் முருகனை அதிகமாக வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. வார வாரம் ஒவ்வொரு வாரத்திலும் நாம எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா நன்மை பிறக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். எல்லா வாரத்திலும் ஒன்னே ஒண்ணு செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கலாம். எப்போ யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சு பேசணும்னா அதுவே நமக்கு வாரா வாரமும் சிறப்பு உண்டாகும். வாழ்த்துக்கள். எப்பொருள் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க பேசினா கூட அந்த வார்த்தையை கொஞ்சம் ஆராய்ஞ்சிட்டு பதில் சொல்லுவோம். எல்லா வாரமும் நமக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.